அதன் பின் இயேசு நயீன் என்னும் ஊருக்கு சென்றார் அவருடைய சீடரும் பெரும் மக்களும் அவருடன் சென்றனர் அவர் அவ்வூர் வாயிலை நெருங்கி வந்தபோது இறந்த ஒருவரை சிலர் தூக்கி வந்தனர் தாய்க்கு அவர் ஒரே மகன் அத்தாயோ கைம்பெண் அவ்வூரை சேர்ந்த பெருந்திரளான மக்களும் அவரோடு இருந்தனர் அவரை கண்ட ஆண்டவர் அவர் மீது பரிவு கொண்டு அழாதீர் என்றார் அருகில் சென்று பாடையைத் தொட்டார் அதை தூக்கிச் சென்றவர்கள் நின்றார்கள் அப்பொழுது அவர் இளைஞனே நான் உனக்கு சொல்கிறேன் எழுந்திடு என்றார் இறந்தவர் எழுந்து உட்கார்ந்து பேசத் தொடங்கினார் இயேசு அவரை அவர் தாயிடம் ஒப்படைத்தார் அனைவரும் அச்சமுற்று நம்மிடையே பெரிய இறைவாக்கினர் ஒருவர் தோன்றியிருக்கிறார் கடவுள் தம் மக்களை தேடி வந்திருக்கிறார் என்று சொல்லி கடவுளை போற்றி புகழ்ந்தனர் அவரை பற்றிய இந்த செய்தி யூதேயா நாடு முழுவதிலும் சுற்றியுள்ள பகுதிகளிலும் பரவியது